சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, நம்மை அவமானம் படுத்தும் போது அந்த நொடியில் நாம் கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யும்போது நாம் செய்யக்கூடிய விஷயம் நமக்கு நன்மையா தீமையா என்பதை சற்று யோசிக்க வேண்டும். பொதுவாகவே இந்த உலகத்தில் நம்மை சுற்றி உள்ள பெரும்பாலான மனிதர்கள் சக்சஸ்ஃபுல் மேனாகவும் உமனாகவும் வலம் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்களுடைய கோபங்களையும் ஆத்திரங்களையும் அவ்வப்போது அந்த இடத்தில் வெளியில் காட்டுவது அல்ல. ஏனென்றால் அவர்கள் அந்த இடத்தில் அமைதியாக கலைந்துவிட்டு பிறகு என்ன செய்யலாம் என்று சிந்திப்பார்கள். மூளை இல்லாத முட்டாள்கள் மட்டுமே ஆத்திரப்படும் அதே நேரத்தில் சண்டையிட்டு தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவர்களையும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக கோபங்களை கட்டுப்படுத்தக்கூடிய திறமையை ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நீங்கள் யாரை நம்பினாலும் யாரை நம்பினாலும் அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கே பல மாதங்கள் பல வருடங்கள் ஆகிவிடும். எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஒருவரிடம் நீங்கள் உண்மையாக பழகினாலோ உண்மையாக வேலை செய்தாலோ உண்மையாக என்ற வார்த்தைக்கு உரிய எந்த செயலை நீங்கள் செய்தாலும் அவர்கள் உண்மையானவர்களே அல்ல என்பதை உங்களுக்கு இந்த வாழ்க்கை உணர்த்துவதற்கும் நீங்கள் நம்பிய நபர் உங்களை உணர்த்துவதற்கும் பல மாதங்கள் ஆகிவிடும். பல மாதங்களாகிவிடும். இன்னும் ஒரு சிலர் வருடக்கணக்கானாலும் தன்னை ஏமாற்றுகிறார்கள் என்ற விஷயமே தெரியாமல் ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணும். ஆக இந்த உலகத்தில் நம் குடும்பத்தை தவிர நீங்கள் யாரை நம்பினாலும் ஒரு நேரத்தில் ஒரு இடத்தில் உங்கள் உங்களை ஏமாற்றுவார்கள், நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அடுத்ததாக, நீங்கள் நினைப்பதெல்லாம் நடந்து விடாது. இதை முதலில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த மனவேதனை ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் அதுதான்.
நீங்கள் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கவில்லை என்றால் அது உங்களுடைய நிம்மதியை கெடுக்கும். எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. நீங்கள் ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கலைன்னா அது உங்களுக்கு வலிகளை கொடுக்கும். வலிகளை மட்டும் கொடுக்குமான்னு கேட்டால் அது உங்களை ஏமாற்றியது போல் ஒரு உணர்வுகளை கொடுக்கும். உண்மை என்னவென்றால் இந்த விதியும் விதியின் வசங்களும் உங்களை ஏமாற்றவில்லை. இதுதான் உண்மை. அது அந்த விதி, அந்த ரூல் இழுத்த கோட்டின் பிரகாரம் உங்களை அழைத்து செல்கிறது. நீங்கள் போகக்கூடிய தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம், ஆசைப்பட்ட விஷயம், கனவு கண்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்கவில்லையே என்ற வலிகளும் வேதனைகளும் உங்களை பெரும்பாலும் காயங்களையே ஏற்படுத்துகிறது. பெரும்பாலும் காயங்களையே ஏற்படுத்துகிறது. ஆக சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகம் எப்போதும் எளிதில் எதையும் கொடுக்காது. எப்போதும் எளிதில் எதையும் கொடுக்காது. நீங்கள் தான் உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொள்ள வேண்டும், யாரையும் நம்பாமல். அதே போல இந்த வாழ்க்கை ஒரு மிக அழகான விளையாட்டு. ஏன்னா எப்போது இந்த வாழ்க்கை எதையுமே சொல்லிவிட்டு உங்களிடம் கொடுப்பது கிடையாது. இதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் காத்துட்ருக்கலாம். நாளை மறுநாள் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்காக காத்துட்ருக்கலாம். அதற்கு அடுத்த நாளும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்காக காத்துட்ருக்கலாம். ஆக இந்த வாழ்க்கையினுடைய சூட்சமம் உங்களுக்கானது. நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்குள் இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் உங்கள் கைகளால் வாங்கி ஏங்கி பார்த்து ஆனந்த கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையுமே எழுதப்பட்டுள்ளது. அதன்படிதான் இந்த உலகம் உங்களுக்கு செய்யும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகம் எப்போதும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் வைத்து கொண்டு நீங்கள் இந்த வாழ்க்கையை மிக அழகாக வாழ்ந்து செல்வது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. வாழ்ந்து செல்வது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. எல்லோருமே கேட்குறாங்க, எனக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எது நினைச்சாலும் தாமதமாகவே போயிட்டுருக்கு, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு. அதற்கு என்ன காரணம்? உங்களுக்கான விதி, உங்களுடைய கட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி தான் இது நடக்கும்.
இந்த உலகம் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எப்போதும் நீங்கள் உங்களை பெற்றோ பெற்ற தாய் தந்தையும் நீங்கள் பெற்ற பிள்ளைகளையும் எப்போதும் மரியாதைக்குரிய வகையில் நடத்த வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை நினைத்த அன்றே செய்வது சிறப்பானது. இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்று. அதேபோல் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு தவறுகள் செய்துவிட்டால் அவ்வப்போது அந்த இடத்திலேயே மன்னிப்பு கேட்பது என்பது உங்கள் குடும்ப சந்தோஷத்தை மேம்படுத்தும். சில பேர் குடும்பத்திடம் வெறுப்புகளையும் நெருப்பு போல் காட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வெறுப்பை தவிர்ப்பது மிக நல்லது. குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடம் நம்பிக்கைகளை வைக்க வேண்டும். மிகப்பெரிய நோய் இந்த உலகத்தில் அனைவராலும் அனைவரும் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய நோய் பேராசை. எனக்கு போதும் என்ற மனம் இல்லாத ஆசைகள். இது மிகப்பெரிய கொடிய நோயாக அவர்களை உருவெடுக்கிறது. குற்றம், பொய் சொல்வது மிகப்பெரிய குற்றம். அதுவும் குடும்பத்திடம் சொல்வது மிகப்பெரிய குற்றம். நம்ம எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடாதது நம்பிக்கை துரோகம். குறிப்பாக நம் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களும், நம் கணவனோ மனைவியோ, அவர்களிடம் நாம் நிச்சயமாக உண்மையாக இருக்க வேண்டும். அதிகமாக செய்ய வேண்டியது உதவி, நம்மிடமிருந்து விலக்க வேண்டியது சோம்பேறித்தனம். உயர்வுக்கு மிகப்பெரிய ஒரே வழி உழைப்பு. ஸோ இதெல்லாம் நம் வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்கள். இதை சாயின் பிள்ளைகள் புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மிக அழகாக வழி நடத்தி செல்லுங்கள். ஓம் சாய்ராம்.